ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மீன் வறுவல், கறி வறுவலுக்கு இணையான ஒரு சுவையில் கருணைக்கிழங்கு வறுவல் தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு நல்லா மசாலாலாம் கொடுத்து காரசாரமான சுவையில் செஞ்சுருக்கிறேன். இது ரசம் சாப்பாடு, சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் கூடலாம் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ அளவுக்கு நான் கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். சில ஊரில் வந்து இதுக்கு பேர் வந்து சேனை வெட்டுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் மண்டை கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து அரிக்குன்னு சொல்லிட்டு சில பேர் வாங்க மாட்டாங்க. நான் வந்து எப்போவுமே இதை வாங்கினா உடனே சமைக்க மாட்டேன். ஒரு நாலு நாளைக்கு அப்படியே போட்டு வச்சுருவேன். வெளியிலேயே வெங்காய குடையில் இதில் போட்டு வச்சிங்கன்னா அப்படியே நல்லா சுருங்கி வரும். அப்போ நமக்கு அரிப்பெல்லாம் கம்மியாயிடும். இப்போ என்ன பண்ணணும்னா இதில் இருக்கிற தோலை வந்து நம்ம சீவி எடுத்துடலாம். நம்ம அப்படியே கழுவுனாலும் அதில் மண் இருக்க தான் செய்யும். அதனால் கத்தி இந்த மாதிரி சீவுறது ஏதாவது வச்சு இந்த மேல் தோலை ஃபுல்லாக நீங்கள் சீவி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிக்கிறலாம். இப்போ தோலெல்லாம் சீவியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து கறி சுவையிலையும் பண்ணலாம், மீன் சுவையிலையும் பண்ணலாம். கறி மசாலா கொடுத்து செய்கிறதா இருந்தால் வேறு மாதிரி கட் பண்ணிக்கோங்க, குண்டு குண்டாக. நான் வந்து இன்றைக்கி மீன் வறுக்கிற மாதிரி செய்ய போகிறேன். அதனால் மீன் பீஸ் மாதிரியே சின்ன சின்ன பீஸாக நல்லா மெல்லிசாக நறுக்கி நறுக்கிக்க போகிறேன். ரொம்ப மெல்லிசாக நறுக்கிட்டிங்கனாலும் வேகும்போது உடஞ்சி போயிடும். ரொம்ப கனமாக நறுக்குனீங்கனாலும் மசாலா ஒட்டாது, பிடிக்காது. அதனால் ஸ்லைஸ் ஸ்லைஸாக இது போல் நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நான் மீன் மாதிரியே நறுக்கி எடுத்துட்டேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மண் போக கழுவிக்கோங்க. இப்போ இதில் வந்து புளி கரைச்சி அந்த புளி கரைசலும் சேர்க்கலாம். நான் வந்து புளியாகவே சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா எதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அரிப்பு இருந்தால் கூட இந்த புளி சேர்க்கும்போது அரிப்பெல்லாம் போயிடும். இப்போ இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை வேக வச்சிடலாம். குக்கரில் விசில்லாம் வைக்காதீங்க, ரொம்ப குழஞ்சி போயிடும். சும்மாவே நம்ம அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு. நான் தண்ணியெல்லாம் எடுத்து வடித்து விட்டுட்டு ஆற விட்டுட்டேன். இப்போ இதுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கிறலாம். காரத்துக்கு தேவையான தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் பெரிய ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. மிளகு ஜீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லா சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கிழங்குல வந்து உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி இதை நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம வந்து கிழங்கு சேர்த்துடலாம். கிழங்கு வந்து எப்படி மீனுக்கு நம்ம மசாலா தடவுமோ அதே போலவே ரெண்டு பக்கமும் நல்லா மசாலா தடவிடுங்க. இப்படி ஒவ்வொரு பீஸாக எடுத்து தடவுறா இருந்தாலும் தடவலாம். நீங்கள் மொத்தமாக அள்ளி போட்டு பெரட்டுறா இருந்தாலும் பெரட்டலாம். நான் மீனையே மொத்தமாக போட்டு பெரட்டி எடுத்துருவேன். நல்லா மசாலா ஒட்டி வரும். அது எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு அஞ்சாறு பீஸாக அள்ளி போடுங்க. போட்டு நல்லா பெரட்டி விட்டிங்கனாலும் அதுலேயுமே நல்லா நமக்கு மசாலா ஒட்டி வரும். இதே போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா மசாலா ஒட்டி வர அளவுக்கு பரட்டிட்டு இதை எடுத்து ஒரு தனியாக தட்டில் வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்துக்கு உங்களுக்கு டைம் எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் நல்லா உப்பு மசாலாலாம் நல்லா ஒட்டி வரும். இதில் ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை வறுத்து எடுத்துடலாம். வறுக்கிறதுக்கு தவா, தோசைக்கல் எது இருக்கோ அதை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எப்படி மீன் எடுத்து வைப்போமோ அதே மாதிரி எல்லாத்தையும் பீஸ் பீஸாக எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கிழங்கு வந்து ஒரு முக்கால் வேக்காடு அரை வேக்காடு தான் வேக வச்சு எடுத்துருக்கோம். முழுசாக நம்ம வேக வச்சு எடுக்கலை. அதனால் அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சிங்கன்னா தான் இந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா கிழங்கு வந்து வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். அப்புறம் வந்து கிழங்கு உள்ளெல்லாம் வேகாமல் இருக்கும். அதனால் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு இதை நல்லா வேக விட்டுருங்க. மேலே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா அது உருவி போட்டுருங்க. நம்ம மீன் எப்படி வறுக்கிறோமோ அதே போலவே ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு கிழங்கு நல்லா உள்ள வரைக்கும் வேகணும். நம்ம பாதி வேக்காடு வேக வச்சதுனால ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இதுலேயும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உள்ளெல்லாம் நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்து கிழங்கு ரெடி ஆகிடும். இப்போ இதே போலவே எல்லா கிழங்கையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா கிழங்கையும் நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ரசம் சாப்பாடு, சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் இது எல்லாத்துக்கூடயும் தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நிறைய பொரியல் ரெசிபி, கூட்டு ரெசிபி, வறுவல் ரெசிபி இது எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.